விஜயகாந்த். இவரை விஜயகாந்த்னு சொல்கிறத விட கேப்டன் விஜயகாந்த் சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே கேப்டன் கேப்டன் சொல்லி தான் அதிகமே பழக்கமாக இருக்கும். இவரோட ஒரிஜினல் பேர் நம்ம என்னன்னு பார்த்தீங்கன்னா நாராயண விஜயராஜ் அழகர்சாமி. இவர் பிறந்த இடம் வந்து மதுரை, ஆகஸ்ட்டில் வந்து 1952 பிறந்திருக்காரு.
இவரை நம்ம கேப்டன் மட்டும் இல்லாமல் நம்ம கருப்பு எம்ஜிஆர் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. நிறைய புனைப்பெயரும் இவருக்கு இருக்குது. இவர் ஒரு நல்ல நடிகர் மட்டும் இல்லாமல் அதையும் தாண்டி மிக திறமையான நல்ல ஒரு மனுஷன் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். தன்னோட இயல்பான லைஃப்பில் எப்படி இருக்காரோ அதே மாதிரி தான் படத்துலேயே நடிச்சிருப்பார். இப்படிப்பட்ட பெருமைக்குரிய விஜயகாந்த் நான் எப்படி வந்து படத்துக்குள்ளே வந்தார் அப்படின்றத பார்க்கலாம்.
கேப்டன் தன்னோட படத்தில் வந்து நேர்மை அந்த மாதிரி ஊழல் அது எல்லாத்தையுமே வந்து எதிர்த்து பண்ணுற மாதிரி தான் படம் எல்லாமே பண்ணியிருப்பார். அதனாலேயே நிறைய ஆக்டர் வந்து அவர் கூட நடிக்க மாட்டேன்னு வேறு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி ப்ரொடியூசர்ஸ் யாருமே அவருக்கு வந்து முன் வந்திருக்க மாட்டாங்க. சின்னதாக கொஞ்சம் கேப் எடுத்துட்டு அதுக்கு ஒரு மறுபடியும் வந்து விஜய் வந்து அது எல்லாத்துக்குமே நம்ம காட்டணும் அந்த ஒரு விஷயத்தை அப்படின்றதுக்காக வேண்டி மறுபடியும் அதே மாதிரி படங்கள் எடுத்தார். அந்த 80s 90s காலத்தில் வந்து ஒரு பெரிய ஜாம்பவனாவோ ஜகானாவோ வந்து நம்ம நடிப்புத்துறையில் வந்து பயங்கரமாக கொடிக்கட்டி பறந்தவர் தான் நம்ம கேப்டன். இந்த கேப்டன்ற பேர் அவருக்கு எப்படி வந்தது அப்படின்னா, இந்த ஜகானா பண்ணதுக்கப்புறம் வந்து ஒரு கேப்டன் பிரபாகரன் அப்படின்ற ஒரு படம் வந்து வேற லெவல் அவளுக்கு கொண்டு போச்சு. ஸோ அந்த படத்துல இருந்தா அவருக்கு வந்து நம்ம கேப்டன்ற பேரே வந்து வந்துச்சு. இதுக்கப்புறம் அவர் எடுத்த எல்லா படத்துலையுமே ஒரு சமூக கருத்து கொண்டு வந்து அவர் படத்தை எடுத்துட்டு இருக்காரு. சினிமாக்குள்ள வந்ததுக்கப்புறம் தான் விஜயராஜ் அப்படின்றத விஜயகாந்த்னு பேர் மாத்திருக்காரு. நடிப்பு துறையில மட்டும் இல்லாம அரசியல் துறையில வந்து இவர் வந்து நல்லாவே கொடிக்கட்டி பறக்க ஆரம்பிச்சார். இவர் நடிப்பு துறையில வந்து நடிகர் சங்க தலைவராகவுமே இருந்திருக்காரு. அதே மாதிரி இந்த மாதிரி சிவாஜி பிறந்தநாள் அன்னைக்கு நடிகர்கள் தினமா அறிவிக்கணும் அப்படின்னு முத முதல்ல கொண்டு வந்தவரும் இவர் தான். சினிமா துறையில இவருக்கு பெரிய ரசிகர் கூட்டம் இருந்தாலும் நம்ம நடிகர்களே வந்து நிறைய பேர் வந்து இவருக்கு ரசிகராக இருக்காங்க. அவர் திறமையான நடிகரும் இல்லாமல் ஒரு நல்ல மனுஷன்ற பேரில் வந்து நிறைய ரசிகர் இருக்காங்க. இவர் வந்து தனக்கு பிடிக்காது அப்படின்ற சொல்ல ஒரு ஹீரோ கூட நம்ம பார்க்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல மனசு படைச்சவன்னு தான் சொல்லுவாங்க. இவர் செட்லேயே இவருக்கு ஒரு சாப்பாடு, அந்த வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு சாப்பாடுன்னு என்றைக்குமே கிடையாது. ஒரு அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் எந்த டீம் வந்து என்ன சாப்பாடு சாப்பிட்றாங்களோ அதே சாப்பாடு தான் இவருக்கும் வந்து சாப்பிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல மனுஷன் நம்ம வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. என்னதான் ஒரு பெரிய நல்ல மனுஷனாக இருந்தாரோ எல்லாத்துக்கும் வந்து எல்லாரோடையும் வந்து ஒத்து போக முடியாது. ஸோ அதனால இவருக்கு வடிவேலுக்கு வந்து ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு. அந்த வடிவேலுக்கு அந்த சின்ன பிரச்சனையில் வந்து வடிவேலு வீட்டை வந்து ஒரு டைம் யாரோ வந்து அவர் மேலே வந்து இந்த மாதிரி அடிச்சிட்டாங்கன்னு சொன்னதுக்கு அவர் வந்து நான் வந்து விஜயகாந்த் ஆளுங்களை தான் சந்தேகப்படுறேன் அப்படின்னு ஒரு சின்ன சின்ன சர்ச்சைகள்லாம் வந்து வந்துட்டு இருந்துச்சு. நம்ம கேப்டன் வந்து பிரேமலதா அப்படிங்கிறவங்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவருக்கு 2 மகன்களும் இருக்காங்க. அரசியலில் வந்து 2011 வந்து இவர் வந்து ஆப்போசிட் பார்ட்டியாக வந்திருக்காரு. இவருக்கு அந்த அரசியலில் வந்து ரொம்ப பாசமான தொண்டர்களை வந்து ஜாஸ்தியாக இருந்திருக்காங்க நம்ம கேப்டனுக்கு. நம்ம கேப்டன் திரைப்படத்துறை சம்மந்தமாக வந்து நிறைய விருது வாங்கியிருக்காரு. அதில் ஒரு விருது தான் வந்து நம்ம கலைமாமணி விருது. இவர் திரைப்படத்துறையில மட்டும்லாம் சரி மற்ற ஏதாவது ட்ரை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு தனியாக அவர் ஒரு காலேஜையும் நிறுவியிருக்காரு. அந்த காலேஜ்க்கு தன்னோட ஒய்ஃபையே முதல்வராகவும் ஆக்கியிருக்காரு. நம்ம கேப்டன் கடைசியாக ஹீரோவாக நடித்த படம் தான் 2015 வெளியே வந்த விருதகிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டனோட பையன் வந்து நம்ம மதுரை வீரன் சகாப்தம் அப்படின்ற படத்தில் ஆக்ட் பண்ணியிருப்பார். அந்த சகாப்தம் மூவியில் வந்து ஒரு சீஃப் ரோலில் வந்து நம்ம கேப்டன் வந்து அதில் நடிச்சிருப்பார். அதுதான் அவரோட கடைசி படம்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட நம்ம கேப்டன் வந்து போலீஸ் கேரக்டரில் மட்டும் சுமார் 20 படத்துக்கு மேலேயே அவர் பண்ணியிருக்காரு. அவரோட 100வது படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கேப்டன் பிரபாகரன் படம் தான். அதுல இருந்து அவர் கேப்டன் பேர் வந்துச்சுன்னு நமக்கு எல்லாமே தெரியும். அதே மாதிரி நம்ம கேப்டன் வந்து நடிகர் சங்கத்தில் ஒரு டைம் வந்து தலைவராகவுமே இருந்திருக்காரு. இவர் தலைவர் ஏற்றுக்கிறதுனால எல்லாரும் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நிறைய சினிமாவில் பழைய ஹீரோஸ்க்கு வந்து விஜயகாந்த் வந்து ரொம்ப முன்னணி நடிகராகவுமே இருக்காரு. நிறைய இன்டர்வியூஸில் வந்து நிறைய ஹீரோஸ் வந்து விஜயகாந்தை பற்றி ரொம்ப பெருமையாகவே சொல்லியிருப்பார். நம்ம அருண் பண்ணி கூட சொல்லியிருப்பார், அது மாதிரி ஒரு மனுஷனை பார்த்ததும் இல்லை, இதுவுமே நான் பார்க்க போகிறதும் இல்லை அப்படின்லாம் சொல்லியிருப்பாரு. நிறைய பேர் வந்து அவரை பற்றி ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்காரு. சும்மா சினிமா செட்லலாம் ஒரு சிங்கம் மாதிரி தான் அவர் இருப்பார் அப்படின்னு வந்து நிறைய பேர் அவரை பெருமைப்படுத்தி சொல்லியிருக்காங்க. ரீசெண்ட் டைமில் வந்து ஒரு சில 2-3 வருஷமாக வந்து அவருக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்றதுக்காண்டி வந்து ஒரு ஹாஸ்பிட்டலே வந்து ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தார். அவரோட அந்த உடல்நல குறைவுனால சினிமாலேயும் சரி அரசியல் வாழ்க்கையிலும் சரி அவரோட அதுக்கு மேலே வந்து நீடிக்க முடியல. நிறைய நாள் வந்து ஹாஸ்பிட்டலே ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்பப்போ வந்து அவரோட உடல்நிலையை வந்து சில அவங்க குடும்பத்தாரங்க வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நிறைய ஒரு சில டைமில் வந்து அவங்க தொண்டரை பார்க்கறதுக்காண்டி அவர் வந்து வந்திருக்காரு. தனக்கு முடியலனாலும் தன்னோட தொண்டர்கள் வந்து எப்பவுமே வந்து பசியோடு இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காண்டி அவங்க வீட்டுக்கு வந்து எப்போ வந்தாலுமே அவங்களுக்கு வந்து சாப்பாடு அவங்க வந்து போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நல்ல மனசு கொண்டவர் ஒருத்தர். இப்படிலாம் நம்ம சினிமாலையும் நிஜ வாழ்க்கையிலையும் அரசியல் வாழ்க்கையிலையும் வாழ்ந்த ஒருத்தரை வந்து நம்ம இன்னைக்கு இழந்துட்டோம். அவர் இறக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு வந்து நம்ம கேட்க வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் அவருக்கு வந்து ரீசெண்டாக இப்போ வந்து கொரோனா தொற்று வந்து உறுதியாக இருக்குது. ஸோ அதனால வந்து அவரோட மூச்சு விடுறதுக்கு முடியல, அதனால நம்ம வென்டிலேட்டரில் வச்சிருக்கோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறமா வந்து அவரால் நம்மளால் காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து டிசம்பர் 28 இன்னைக்கு காலையிலேயே வந்து மரணம் அடைந்துட்டாரு. இந்த மரணம் வந்து விஜயகாந்தோட தொண்டர்களுக்கும் சரி ரசிகர்களுக்கும் சரி தனி ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்குமே வந்து ரொம்ப ஒரு பெரிய கவலைன்னு சொல்லலாம். இவரோட மரணத்துக்கு அஞ்சலி செலுத்துற விதமா இந்த தியேட்டர் உரிமையாளர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, காலை காட்சி வந்து ரத்து செய்யப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவரோட உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துறதுக்காண்டி அவரோட தொண்டர்களும் சரி ரசிகர்களும் சரி அவர்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து பயங்கரமா வந்து கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி விஜயகாந்தோட உடல் வந்து அவர் வீட்டுக்கு வந்து சென்றடைஞ்சிருச்சு. இதுக்கு மேல நம்ம இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. கேப்டன் அப்படின்ற ஒரு பெரிய சகாப்தம் வந்து முடிவடைஞ்சிருச்சு. ஸோ கேப்டன் அப்படின்றவருக்கு வந்து இனிமேல் நம்மளோட நினைவுகளில் மட்டுமே வாழ்வாரு.